பொதுவாக கந்த சஷ்டிக்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரத்தோடு விரதத்தை வந்து நிறைவு பண்ணிப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு தான் விரதத்தை நிறைவு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வந்து துவங்கி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். விரதம் இருக்கிறவங்க இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும்? இப்போ நாம மாலை போட்டு விரதம் வந்து இருக்கிற இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க ஐயப்ப பக்தர்கள் எப்படி மாலை அணிந்து முழு கட்டுப்பாட்டோடு விரதம் இருக்கிறாங்களோ அதன்படி விரதத்தை வந்து கடைபிடிச்சுக்கலாம். மாலை போடாம விரதம் மட்டும் கடைபிடிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னா அப்படின்னா அந்த மாதிரி வந்து கிடையாது. தினமும் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு முருகன் கோவிலுக்கு போய் முருகனை சுற்றி வந்து அதுக்கப்புறமா வீட்டில் விளக்கேற்றி பிரசாதம் செய்து நெய்வேத்தியம் வைத்து இப்படியெல்லாம் விரதம் இருந்தாதான் பலன் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம்.